ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண என்னையோட 114 days complete ஆகிடுச்சு. அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, sanitary workers, சுகாதார பணியாளர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க கையில், இவங்க நேம் வந்து பத்மா. ஸோ இவங்க கைகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பை தொட்டியில் 45 சவரன் நகை வந்து கிடச்சிருக்கு. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. 45 லட்சம் மதிப்புள்ள, இன்றைக்கி ஒரு பவுன் வந்து 1,04,000 சம்திங் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி டைமில் அவங்க எடுத்துகிட்டு வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஒப்படைச்சிட்டாங்க. இது யாரோட இதுன்னு பார்த்து அவங்களுக்கு வந்து இந்த நகை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு டிபார்ட்மெண்ட்டில், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பெரிய பாராட்டுகள்ங்க. பெரிய மனசு வேணும். இந்த காலகட்டத்தில் விற்கிற விலையில் எங்கேயாவது பவுன் கிடைச்சதுன்னா, கிடைச்சது போதும், பொக்கிஷம், நமக்கு புதையல் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வச்சுக்க தான் பார்ப்பாங்க. பட் ஜெனுனாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா யாரையும் ஏமாற்றாமல் கொள்ளாமல் அவங்க பார்க்குற வேலையை வந்து தூய்மை பணியாளர் வேலை தான். ஸோ அந்த வேலையில் இருக்கும்போது கரெக்டாக அவங்க வந்து என்ன நேர்மையாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க நேம் வந்து பத்மா. அவங்களுக்காக நான் வந்து congratulations, நன்றிகள், தேங்க்ஃபுல்னஸ், கிரேட்ஃபுல்னஸ்ன்னு சொல்லிக்கிறேன், நன்றிகள் சொல்லிக்கிறேன். எதுக்காக சொல்லணும்னா, அதாவது அந்த இதை தங்கத்தை இழந்தவங்களுக்கு தான் அதோட மதிப்பு என்னன்னு தெரியும். நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குப்பை தொட்டியில் கிடைக்கும் போது இவங்க கையில் கிடைச்சதுனால, நேர்மையான ஒருத்தவங்க கிட்ட கிடைச்சதுனால தான் அது வந்து ஒப்படைக்கப்பட்டது. இது வந்து எடுத்தது மட்டும் இல்லை, அதை ஒப்படைக்கப்பட்ட சரியான நபர் யார் மிஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு இந்த நகை வந்து போய் சேரணும். இன்றைய காலகட்டத்தில் உழைச்சி சம்பாரித்து நாம் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பொருளும் வாங்குகிறோம் இல்லையா? ஸோ அது ஈஸியாக ஒருத்தவங்களுக்கு கிடைச்சாலும் அது வந்து நமக்கு பின்னாடி வேறு ஏதாவது செலவுகள் நமக்கு வச்சிரும். ஸோ இவங்கள்ட்ட பிடிச்சது என்ன தெரியுமா? அந்த நேர்மையான ஒரு எண்ணங்கள். ஸோ இவங்கள மாதிரி வாழணும். செய்யும் தொழிலே தெய்வம். ஸோ sanitary workers, அதாவது சுகாதார பணியாளரில் இருந்துக்கிட்டு இந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் இவங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.